Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி ஹெல்த்தியான கோதுமை மாவு வச்சு ஈஸியான மைசூர் போண்டா ரெசிபி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. நார்மலாக மைசூர் போண்டா ரெசிபி பார்த்திங்கன்னா மைதா மாவு வச்சு தான் செய்வாங்க. நம்ம இன்றைக்கி ஹெல்த்தியாக கோதுமை மாவு வச்சு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ இதை செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு இந்த மாதிரி விஸ்க் வச்சு நல்லா கலந்து விட்டுருங்க. கட்டிகள் எதுவும் இல்லாமல் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே எந்த கப்பால் தயிர் அளந்து எடுத்தீங்களோ அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு சேர்க்கும்போது நல்லா மொறுமொறுப்பு தன்மை வந்து கிடைக்கும். இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த இஞ்சி அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் வெங்காயம் சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக ஆப்ப சோடா வந்து இதுக்கு சேர்க்கணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு ஏர் பபிள்ஸ் ஃபார்ம் ஆகி நல்லா சாஃப்டாக வரும். இப்போ பாருங்கள், நம்ம தண்ணி எதுவும் சேர்க்காம முதல்ல கலந்து எடுத்தாச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்து எடுத்துக்கோங்க. ரொம்ப இலக்கமாக பிசையக்கூடாதுங்க, கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது கூட நான் வந்து தேங்காய் சட்னி வச்சு சர்வ் பண்ணுங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது சட்னி வேணுனாலும் நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். சட்னி ரெசிபி வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க, செக் பண்ணி பாருங்கள். இப்போ இது கூடவே இன்னும் கொஞ்சம் தண்ணி தெளித்து நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி வந்து இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்குங்க, இதுக்கு மேலே சேர்க்க வேணாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாவு வந்து நல்லா இந்த மாதிரி அடித்து எடுத்துக்கணும். இந்த ப்ராசஸ் வந்து நீங்கள் அஞ்சுலேருந்து ஒரு எட்டு நிமிஷம் தொடர்ந்து இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். உள்ள ஏர் பபிள்ஸ் நல்லா ஃபார்ம் ஆகி வரும். இப்போ உங்களுக்கு முதல்ல இருக்கிறதுக்கு பார்க்கும்போது தெரியும் மாவு வந்து நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு பாருங்கள். நம்ம தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்கல. தொடர்ந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. நீங்கள் கடைகளில் சாப்பிட்ற மாதிரி செய்யணுன்னா கோதுமை மாவுக்கு பதிலாக மைதா மாவு சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா அடித்து எடுத்தாச்சு. நம்ம எடுத்து இந்த மாதிரி விடும்போது நம்மளுக்கு இந்த பக்குவத்துக்கு இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்குங்க. போண்டா போடுறதுக்கு ஈஸியாக வரும். இப்போ இதை நம்ம வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் நம்ம வந்து அப்படியே விட்டுறலாங்க. அப்போ தான் நம்மளுக்கு போண்டா வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். ஓர பகுதிகளில் இருக்கிற மாவை எடுத்துகிட்டு இதை வந்து ரெண்டு மணி நேரம் அப்படியே விட்டுறலாம். இப்போ இது இருக்கட்டும். நீங்கள் அதுக்குள்ளே வந்து சட்னி வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாவு வந்து ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. திரும்ப எடுத்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு நீங்கள் வந்து போண்டாவாக சுட்டு எடுத்துக்கலாம்.
இதை வந்து மாவு எடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஒரு பவுலில் வந்து தண்ணி எடுத்துகிட்டு கையை வந்து நனைச்சிட்டு அதுக்கப்புறமா மாவு எடுத்து போட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் ஒவ்வொரு தடவையும் மாவு எடுக்கும்போது கையில் வந்து தண்ணியை வந்து நனைச்சிட்டு அதுக்கப்புறமா எடுங்க. மாவு வந்து ஒட்டாமல் வரும். நீங்கள் இந்த மாதிரியும் போடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் எல்லாத்தையும் பிடிச்சி இதோ இப்போ காமிக்கிற மாதிரியும் போடலாம். உங்களுக்கு எந்த ஸ்டெப் வந்து ஈஸியாக இருக்கோ அந்த ஸ்டெப்பை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம வந்து போண்டா போட்டுடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா வந்து இதை கலந்து விட்டுட்டே இருங்க. அப்போ தான் நமக்கு எல்லா பக்கமும் ஒரு ஈவனாக செவந்து வரும். வெளியே நல்லா கிறிஸ்பியானதும் இதை வந்து நம்ம எடுத்துடலாங்க. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா உப்பி நம்மளுக்கு போண்டா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம எடுத்துடலாம். மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.